இவ்வளோ பெரிய ஒரு பத்திரிகை பத்திரிகையாளர்கள் ஊடக ஒரு கூட்டத்தை நான் தமிழில் பார்க்கல ரொம்ப நன்றி இந்த படத்தினுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் அதனுடைய அதை கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கறதுக்குமான உங்களுடைய ஆர்வத்துக்கும் என்னுடைய முதல் நன்றி இந்த படம் பர்சனலாக எனக்கு ஒரு முக்கியமான படம் ஏன்னா நாயகனில் தான் எனக்கு மணி சாரோடையும் கமல் சாரோடையும் நான் வந்து முதல் முதல்ல ஆகிறேன் அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து முப்பத்தெட்டு வருஷம் கழித்து ஒரு படம் பண்ணும்போது அதில் ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா நானும் அதில் இருக்கின்றதுல வந்து எனக்கு மிக நெகிழ்ச்சியான ஒரு ஒரு விஷயம் அது இல்லாமலேயே இந்த படம் வந்து இந்த மேடைக்காக சொல்லலை மரபுக்காக சொல்லலை தமிழ் சினிமாவில் வந்து இது ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்க போகுது மணி சார் அறியப்படுறது வந்து நாயகன் படத்தினால அது வெற்றிகரமான படம் என்பதை விட ஒரு கல்ட்டு இன்னைய வரைக்கும் இருக்கிற நியூ ஜெனரேஷன் கொண்டு வந்து வச்சது நாயகன் என்ற படம் அதே மாதிரி கமல் சார் அவருடைய நடிப்பை பற்றி நம்ம பல பரிமாணங்கள் அது ஒவ்வொரு படம் எடுத்தாலும் ஒவ்வொரு கோணத்திலிருந்து பேருமே சேர்ந்து அவங்க ரஹ்மான் சார் ஆஸ்கர் இந்தியாவில் இருக்க பல சினிமா சம்பந்தப்பட்ட கலைஞர்கள் ஆசைப்பட்டு இருக்கும் போது ரெண்டு ஆஸ்கர் வாங்கிட்டு வந்தாரு ஆக இந்த மூன்று பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்றாங்கன்னா அதுல பெரிய அழுத்தம் அவங்களுக்கே இருக்கு போட்டின்றது அவங்களுக்கு வந்து வேற ஒரு டேரக்டர் கிடையாது அவங்களுக்கு போட்டி அவங்களே ஏன்னா இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பெரிய ஹை ஸ்டாண்டர்ட் அவனை ஏற்கனவே நிரூபிச்சுட்டாங்க அதை விட பிரசார்பணுன்றதுக்காக இந்த படத்தை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க இந்த படத்துல நாங்க எல்லாருமே பாராபட்சம் இல்லாமல் நாங்க எல்லா நடிகர்களும் முக்கியமாக நடிகர்கள் தொழில்நுட்ப இதுல வந்து ஒரு ஷூட்டிங்க்கு போற மாதிரியே எங்களுக்கு தெரியல த வாஸ் ஒன் பாட்னஸ் த வாஸ் ஒன் ஏன்னோ ஒரு பெரிய ஸ்டாரு பெரிய டைரக்டர்ன்ற ஒரு தோரணியே இல்லை அப்போ தான் வந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு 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 எந்த ஒரு மேல் ஏற்றம் தாழ்வு இல்லாமல் நாங்கள் ஒர்க் பண்ணோம் அது சின்னவங்க சின்ன நடிகராக இருக்கட்டும் பெரிய நடிகராக இருக்கட்டும் அசோக்காக இருக்கட்டும் பக்சாக இருக்கட்டும் ஸோ வி ஹேட் அ ஒண்டர்ஃபுல் டைம் இட் வாஸ் அ லேர்னிங் ப்ராசஸ் ஸோ உங்கள் உங்களை போலவே நான் வந்து ஒரு குழந்த மாதிரி இந்த படத்துக்காக காத்துட்டுக்கேன் நான் பல படங்கள் நடிச்சாச்சு எழுநூறு படங்கள் நடித்தாச்சு நான் இப்போ தான் அர்ஜுன் சொன்னேன் என்னடா இது போருக்கு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னேன் ஸோ ஐ ஆம் என்ஜாயிங் த ஃபீலிங் ஐ திங்க் யூ வில் ஆல் என்ஜாய் திஸ் ஃபிலிம் அண்ட் டெஃபினெட்லி இட்ஸ் கோயிங் டு பி அ ஃபிலிம் விச் வில் ப்ரீங் ப்ரைட் டு இந்தியன் சினிமா தேங்க்யூ சொன்ன மாதிரி சைல்ட் ஆஃப் அடுத்ததாக அசோக் இந்த புறம் பொறுத்த வரைக்கும் எனக்கு எல்லாமே சந்தோஷம் தான் என்னோட கனவு வந்து மணி சார் பாடத்துல நடிக்கணும் கமல் சரோட நடிக்கணும் இதெல்லாம் தான் இதெல்லாம் ஒரே பாடத்துல நடிக்க நடக்குதுங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு யோகி சேது சார் ஒரு இன்டர்வியூல வரும்போது சொல்லியிருந்தாரு யார் த பேபி ஆஃப் த டீம்னு அந்த மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன் ஏகப்பட்ட தருணங்கள் கத்துக்கறதுக்கும் ரொம்ப சந்தோஷமா வேலை பார்க்கறதுக்கும் நாசர் சார் சொன்ன மாதிரி அண்டு ஏகப்பட்ட லெஜண்ட்ஸோட ஒரே படத்தில் எனக்கு சான்ஸ் ஜஸ்ட் ரியலி ஹாப்பி கமல் சார் மணி சார் ரவி கேச்சந்தன் சார் நாசர் சார் சிம்பு சார் த்ரிஷா மேம் இந்த மாதிரி ஏகப்பட்ட

தெரியுதுவங்க எல்லாருக்கும் பசிக்குதுன்னு சொல்லி நான் ரொம்ப நேரம் பேசி டைம் வேஸ்ட் பண்ணுறதா இல்லை நாளைக்கு ரிலீஸ் படம் ஸோ ஆக்சுவலாக கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன் ஏன்னா ரொம்ப உழைப்பை போட்டிருக்காங்க கமல் சார் வந்து

அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி பிடித்து இந்த வரை கொண்டு சேர்த்ததில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை நீங்கள் எப்போ வேணா இது எப்படி இருக்குன்னு தெரியலன்னு ஒரு அங்கலாய்ப்புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்தது வழக்கமாக அப்படி பார்ப்போம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எங்களுக்கு எனக்கு இது என்னுடைய யூனிட்டை பார்க்கும்போது முகதாட்சியம் கருதி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கைத்தட்டி விசல் இல்லாமல் அடிக்க முடியும் அதனால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன்டு பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலான்னு வந்தோம் சார்ங்கிறவங்க யாருமே கிடையாது கற்றுக்கிட்டு வந்தவங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்கள் முகத்தில் பார்க்குற சந்தோஷத்தை அது அப்படியே ஒரு பெரும் தொற்று அது யூனிட்டுக்கே தொற்றுக்கு அதை உங்களுக்கும் வழங்க வேண்டும் என்பது தான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இப்படி பண்ணிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம் பேசுறதை விட ஒரு க்ளோஸ் அப் சிம்பு தான் இருக்கட்டும் இல்லை ஒரு சின்ன பையன்தான் இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க திரைப்பூரம் ஒரு முகம் தான் இருக்கும் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதில் நீங்கள் பாருங்க காரை பரட்டி போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுங்கிறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு அதை செ செய்ய முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறதுங்க பெரிய விஷயம் கொஞ்சமாவது அதை நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்னதில் இதில் எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைந்த படை அதுவும் பிஹைண்ட் த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிம்ஸ் தான் ட்ரெயினில் வேகமாக போகும்போது சீனரி தெரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியும் நாங்கள் கிட்ட ஜங்ஷனில் நின்று எல்லோரையும் வண்டியில் ஏற்றிக்கிட்டு வந்தவங்க எத்தனை பேர் வளைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷ்னல் தரத்தில் இருக்கும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் நிஜமாகவே வெளிநாட்டிலேருந்து வந்து வேலை செஞ்சவங்க இங்கேருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டுக்காரங்க பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சுருக்காங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து உதாரணம் மணிரத்னம் சாரை பற்றி சொல்ல வேண்டாம் மணிரத்னம் போட்டுக்கொள்ள போட்டுக்கொள்வதற்கான எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் இது மணிரத்னம் ஃபிலிம் இவர்களை போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகன் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இருந்தது எனக்கு ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாக சினிமா ஞானியாக மாறி இருக்கிறார் எனக்கு பட்டம் கொடுத்துருக்கிறாங்க அந்த மாதிரி ஸோ அவர் கூட வேலை செய்கிறது எனக்கு குதூகலமாக இருந்தது என்பது தான் உண்மை அது எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கும்போது தெரியும் அண்டு எங்கள் செட்டில் இருந்து எங்களை பார்த்தவங்களுக்கும் அது புரியும் இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எடிட்டர் ஒரு ட்ரெய்லர்லேயே தூக்கிட்டாங்க மணியும் அவரும் சேர்ந்து அது அது ஒரு சூப்பர் ஹிட் பண்ணிட்டாங்க அதை அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன்கள் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபகம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் இந்நேரம் அமெரிக்காவில் படம் எடுத்துட்டு இருக்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நிகழ்ந்திருக்க வேண்டியது மருதநாயகம் அதோடைய சினிமோட்டோகிராஃபர் அவர் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை அது பாதியில் விட்டோங்கிற வருத்தம் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்ததை விட இன்னும் சிறந்த சினிமாட்டோகிராக சினிமாட்டோகிராஃபராக அவர் திரண்டு வந்திருக்கிறார் எங்களுக்காக அது தெரியும் படத்தில் பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் விட்டு விடுகிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கணும் நானும் சினிமா விமர்சனம்தான் நானும் சினிமா ரசிகன்தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்திலிருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி எண்ணமுடையவர்களுடன் பேசிக்கொண்டு நாங்கள் நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணிசாராகட்டும் நடுவில் போய் பேச டேங்கட இருக்காது அதுவும் டெக்னீஷியன்ஸுக்கு மேலேயும் கீழையும் பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி அலைஞ்சிகிட்டு அங்கே அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுறது கூட அரட்டையாக இருக்காது லஞ்சில் உட்காந்து பேசுகிறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கும் வேற ஒருத்தர் எடுத்த நல்ல சினிமாவை பற்றியாக இருக்கும் இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை எடுத்துருக்கிறோம் இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் ஐமையதே எவ்வளோ பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷ்னலுங்கிற அந்த வார்த்தைக்கு முழு அர்த்தத்தை மணிரத்னம் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்துருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம் பண்ணவங்க ஒரு சின்ன பையன்லாம் ஆக்ட் பண்ணியிருக்காரு ஒரு ஐம்பது படம் பண்ணியிருப்பார் அந்த பையங்கிற மாதிரி பண்ணியிருக்காரு அதுக்கு நிஜமாகவே நூறு இரநூறு படம் பண்ணவங்கள்லாம் சின்ன சின்ன வேஷங்கள் பண்ணியிருக்காங்க இந்த சந்தோஷத்துக்காக மணி சார் கூட ஒர்க் பண்ணுங்கிற சந்தோஷத்துக்காக தான் பாதி பேர் வந்தாங்க சம்பளம் ரெண்டாம் பட்சம் தான் அவங்களுக்கு இது எங்களுக்கு தெரிந்த உண்மைங்கிறதுனால சொல்றேன் நாம் வையாபுரி மாதிரி ஆர்ட்டிஸ்ட் எல்லாம் நாங்கள் கண்டெடுத்தவர் அவர் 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 ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்த போது நாங்கள் கண்டெடுத்து இவர் அப்படின்னு பார்த்து கூப்பிட்டது அவர் இன்னைக்கு அவர் எங்க கூடயே பயணம் உட்காருங்க சீட்டு கிடச்சாச்சு உட்காந்துருந்தோம் அது ரொம்ப கஷ்டம் அந்த நிலையிலிருந்து வந்து அவருக்கு தான் தெரியும் இன்னைக்கு இங்கே ஜோஜோ இல்லை இப்போ இந்த முன் வரிசையில் அமர்ந்திருக்கிற எல்லாருமே என் நண்பர்கள் தான் அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது எனக்கு பெருமையாக இருக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு இவங்க எல்லாம் பற்றி நான் பேசுகிறேன் ஏன்னா இப்போ பேசும்போது அவர்கள் பெயரை மட்டுமே குறிப்பிட வேண்டி வரும் அவர்கள் திறமையும் பற்றி பேசுவதற்கு இன்னொரு விழா நடக்கத்தான் போகிறது என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களுடன் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டிற்கே நன்றி சொல்ல வேண்டும் நான் மேடையில் என்று போது அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ சோ மச் சார் நீங்க சொன்ன சில வார்த்தைகளா இருக்கட்டும் இவ்வளவு நாள் நீங்க வந்து ப்ரமோஷனல் ஜேர்னியா இருக்கட்டும் The whole uh, cast of Thug Life Sarva, we're very thankful for all the support press and media has given us. அண்ட் நாளைக்கு வந்து ஜூன் ஃபைவ் படம் ரிலீஸ் ஆகுது இவ்வளோ நாள் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் நாளைக்கு கொடுப்பீங்கன்னு ஒரு பெரிய லெவல் எதிர்பார்ப்போட தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆர் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு ஆல் த லவ்லி காஸ்ட் மெம்பர்ஸ் ஸ்டார்டிங் ஃப்ரம் பக்ஸ் அவர்கள் ஆர் டேலண்டட் சினிமேட்டோகிராஃபர் ரவி கேசி சந்திரன் அவர்கள் சின்னி ஜெயன் சார் அவர்கள் வடிவி ஹரசி அம்மா அர்ஜுன் சார் அண்ட் வயாபுரி அவர்கள் ரொம்ப நன்றி ஃபார் ஜாயினிங் ஆஸ் டுடே அண்ட் நீங்கள் குக் பண்ணியிருக்க மீல் வந்து நாங்கள் பார்க்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கட்டும் And I think that's the same from you all as well. Thank you so much once again. Marakama, please do have lunch and go home safe. Signing off, Akshita Das. so sorry to interrupt but uh, in we will not be doing question and answers hopefully after the film nanga vandu team ah ungala vandu meet pandrom and we'll take more questions from you all thank you ஒரு இல்லை ஒரு நிமிஷம் தயவு செய்து புரிஞ்சுக்கிங்க இது வந்து உங்களுக்கு நன்றி சொல்லுவதும் எங்கள் குதூகலத்தை பகிர்ந்து கொள்வதற்காகவும் மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டது நம்ம எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம் இன்னும் பேச வேண்டியது நிறையா இருக்குது அது லைஃப் சம்மந்தப்பட்டது இல்லை அது அப்புறம் பேசுவோம் கண்டிப்பாக அதற்கான நேரத்தை ஒதுக்கி தர வேண்டியது என் கடமை தமிழனாக நன்றி வணக்கம்